தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய படுகொலைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதை நேரில் கண்ட சாட்சியாக சொல்கிறார் பொய்யே பேசாத சீமான். அந்த வீடியோவை நீங்களும் பார்த்துட்டு வந்துருங்க.
இமானுவேல் சேகரன் கொலைக்கும் தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நடந்தது என்ன? ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறாரு. நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தை நான் வரல, எனக்கு நிறைய வேலை இருக்கின்றாங்க. இல்லையா நீங்க வந்து பேசினா தான் சரியா இருக்கு. கூப்பிட்டு உட்கார வச்ச இடத்துல ராணுவத்திலிருந்து பணி செஞ்சு வெளி வந்திருந்த நம்முடைய இன்னொரு தாத்தா இமானுவேல் சேகரன் எந்திரிச்சு எந்திரிச்சு ஐயாவை ரெண்டு மூணு தடவை கேள்வி கேட்டுக்கிறாங்க. ஒரு இளைஞன் எந்திரிச்சு எந்திரிச்சு தன்னை கேள்வி கேட்கிறாங்கிறதுல நான் தான் வரமாட்டேன்னு சொன்னேன், சின்ன சின்ன பயிரெல்லாம் எந்திரிச்சு என்னை கேள்வி கேட்கிறான் பாரு அப்படின்னு கோபத்துல போக, நம்முடைய தாத்தாவை நம்முடைய ஐயாவை இப்படி கேள்வி கேட்டுவிட்டானேன்னு பக்கத்துல இருந்த கோ அங்க இளைஞர்கள் கோபத்துல நம்முடைய தாத்தா இமானுவேல் சேகரனை கொலை செஞ்சிடறாங்க. அவருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அது தெரியாம நடந்துருது.
இந்த வீடியோவை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நமது உறவுக்கார பசங்க சிலர் வந்து நமக்கு அனுப்பி வச்சாங்க காலையில. என்ன தம்பி அப்படின்னு கூப்பிட்டு கேட்ட பொழுது ரொம்ப வருத்தத்தோடு, ஆனா பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து பேசி பேசி இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசுறாங்க, நீங்க எல்லாம் சொல்லும் பொழுதும் கூட எங்களுக்கு தெரியல, இப்பதான் எங்களுக்கு அது வந்து புரியுது, அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னு புரியுது. சாதி பெருமை பேசும் பொழுதெல்லாம் சரி நம்ம சாதியையும் பெருமையா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு இதுல நம்ம வந்து இருந்துட்டோம். பட் இப்ப வந்து எல்லா வரலாறுகளையும் திரிச்சு பேசுறத போல இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய வரலாற்றையும் திரிச்சு பேசுறாங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட அந்த வீடியோவை அனுப்பிச்சு விட்டாங்க. நான் அந்த வீடியோவை பார்த்தேன். இந்த வீடியோ பேசப்பட்டது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்காக போடப்பட்ட ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசுறார். ஈரோடு கிழக்கு தொகுதியில தேவேந்திர குல வேளாளர்கள் சொல்லிக் கொள்ளும்படியான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க. ஆனால் தென் மாவட்டத்தினுடைய ஒரு அரசியல் புள்ளியாக ரொம்ப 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 சென்சிட்டிவான ஒரு விஷயம். ஈவன் ஆண்ட கட்சிகள் எதிர்கட்சிகளும் கூட தேசிய கட்சிகள் உட்பட இந்த விஷயத்தை அவ்வளவு ஜஸ்ட் லைக் that பேசிட மாட்டாங்க. ஏன்னா இது ரொம்ப ஆஹ் காம்ப்ளிகேட்டான ஒரு விஷயங்கிறதுனால இதை எந்த ரீதியில பேசினாலும் சிக்கல் அப்படின்ட்டு. ஏன்னா இது குறித்த உண்மையை பேசுனா சிக்கல், அப்ப உண்மையை பேசாம இருந்துட்டு போயிடுவோம், அதனால இந்த சம்பவத்தையே பேசாம இருந்துட்டு போயிடுவோம்னு கடந்து போறதுக்கான காரணங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த மேடையில் போய் நின்னுக்கிட்டு ஒரு பஞ்சாயத்தான், அதனுடைய அந்த சமாதான கூட்டம் நடந்ததனுடைய நீட்சி எத்தனை ஆண்டுகள் முந்தையது, அது துவங்கியது எங்கு, அது எப்படி முடிஞ்சது அப்படிங்கிறது தெரியாம இல்ல, திட்டமிட்டு தன்னுடைய நரித்தனத்தை இந்த சமூகத்துக்குள்ளேயும் செய்யறது. எல்லா சாதியையும் பெருமையா பேசுறது, எந்தெந்த சாதி எந்தெந்த வீதிகளில் இருக்கோ அந்தந்த வீதிகளுக்கு ஏத்தாது போல் வந்து அது உண்மையாகவே இருந்தாலும் மறைத்து பேசுவது, பொய்யாக இருந்தாலும் மூண்டி பேசுவது. அது ஒரு பஞ்சாயத்து கூட்டமா? அது ஒரு சமாதான கூட்டம். அதில் பல சமூக பிரதிநிதிகள் கலந்துக்கிறாங்க. அங்க வேலுசாமி நாடார் கலந்துக்கிறார்.
அந்த இடத்துல ஏதோ இமானுவேல் சேகரன் நேத்து வந்த பையன், சின்ன பையன், நம்ம எதிர்த்து பேசுறாரு. எங்க ராணுவத்துல இருந்து வந்தவர் சின்ன பையனா எதிர்த்து பேசுறாரு, என்னடா சின்ன பையன் நம்ம எதிர்த்து பேசிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற கோபத்துல இவர் பேசிட்டு இதுக்கு தான் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு போனாரு. அவருக்கே தெரியாம, எப்படிங்க ஒரு கொலையை அவருக்கே தெரியாம போய் செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஒரு கதையை கட்டுறாரு. காரணம் என்னவாக சொல்லப்படுது? இவரை எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு. உண்மையாகவே அங்கு நடந்தது வேலுசாமி நாடார் அவர்கள் தான் மிகப்பெரிய அளவிற்கு முத்துராமலிங்க தேவர் அவர்களோடு தர்க்கம் செய்கிறார். மிகப்பெரிய சண்டை, மிகப்பெரிய விவாதம் அவருக்கும் இவருக்கும் தான் நடந்திருக்கு. ஏன் வேலுசாமி நாடார் அவர்கள் கொல்லப்படல? ஏன் இமானுவேல் சேகரனார் அவர்கள் கொல்லப்படுறாரு? அந்த இடத்துல சாதியை தவிர வேற என்ன இருக்க முடியும்? அது எப்படி எல்லா சாதியையும் அடையாளப்படுத்தி சாதியை சாதியாகவே இருக்க வைப்பது தமிழ் தேசிய கருத்தியலாக எப்படி இருக்க முடியும்? சமத்துவம் பேசணும்னா தென் மாவட்டத்துல இவ்வளவு படுகொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கே, ஊர் ஊரா போ, அங்க போய் நம்ம ரெண்டு பேரும் சாதியை சண்டை போட்டுக்க கூடாதுன்னு பேசு, தப்பு செஞ்சவனை தப்பு பண்ணேன்டா தம்பி, இந்த காலத்துல போய் இப்படி பண்ணலாமா, என்ன ஆகும் அப்படின்னு பேசு, உன் கட்சியினுடைய பெரும் படையை அனுப்பி தமிழர் ஒற்றுமையை ஊர் ஊரா போய் பேசு. அதை விட்டுட்டு பொய்யா பேசுறது, பொதுக்கூட்டத்துக்கு போடுற மேடைகளில் போய் ஆஹ் தான் மாட்டிக்கிட்டோம்னா அதை தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எதையாவது பேசுறது, இதுதான் ஒருத்தனோட வேலையா? இது அப்பட்டமாக இரண்டு சமூகங்களுக்கும் செய்யக்கூடிய துரோகம். ஒரு பக்கம் இதை நார்மலைஸ் பண்ணி ஆஹ் குற்றம் செய்பவர்களுக்கு ஊக்கமாக இருப்பது, மறுபக்கம் ஏற்கனவே பாதிப்புக்குள்ளாகி தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு பெரும் சமூகத்தினுடைய ஆஹ் அந்த வழியை கீறி விடுறது, வெந்த புண்ணுல மீண்டும் மீண்டும் வேலை பாய்ச்சுவது, இது நிச்சயமாக எதிர்வினையாற்றும். தேவேந்திர குல வேளாளரின் எதிர்வினை என்பது அவ்வளவு சாதாரணமா இருக்காது. இதை கடந்த காலத்துல அதை எதிர்கொண்டவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். சீமான் தொடர்ந்து இந்த கதை பேசுறதெல்லாம் வச்சுக்கூடாது, நிறுத்திக்கணும். ஏன் இப்படி சொல்லலாம், நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர்களோடு சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது, இன்னும் பழைய காலத்து அந்த வரட்டுத்தனமும் முரட்டுத்தனமும் காட்டு மிராண்டித்தனமும் இருக்கக்கூடாது. தேவர் கல்லூரிக்கு கூட ரணிய குடும்பம்ங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் பன்னெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாரு. இவன் பழனி பாபாங்கிற தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய பின்னணியை சேர்ந்தவர் தான் ஆஹ் உதவிகள் செஞ்சாரு, நட்போட இருந்தாங்க, கடந்த காலத்தில் நட்போட இருந்தாங்க, ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு நடந்துருச்சு. இப்படிதான் இப்படி பேசி சமத்துவம் பேசுவதற்கும் முழு பூசணிக்காயை சோத்தில் மறைச்சிட்டு அநீதி இழைக்கப்பட்டவர்களையும் அநீதிக்கு காரணமானவர்களையும் ஒரே தராசில் வைத்து பார்ப்பது உலக அயோக்கியத்தனம் இல்லையா? அதனாலதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்றோம், திராவிடத்தை விட பேராபத்து சீமான் பேசுகிற தமிழ் தேசியம். இதே கருத்தை சாட்டை துரைமுருகன் பேசுனா சாதி ரீதியா போயிரும் தம்பி, நான் பேசுனா தமிழ் தேசிய கருத்தா போயிரும் அப்படின்னு கூடி பேசி செய்வது. இதெல்லாம் எப்போதும் ஒரு லைம் லைட்ல இருக்கணுங்கிறதுக்காக ஈரோடு கிழக்குல போய் இதை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதற்கான அவசியம் என்ன இருக்கு? திராவிட கட்சிகளாவது உரிய பிரதிநிதித்துவத்தை தரல, இவர்களுக்கு போ சரியான நீதி வழங்கல, இவர்களுக்கு அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் வழங்கல, குற்றங்கள் குற்றங்களாகவே இருக்குது. ஆனா தமிழ் தேசியம்ங்கிற போர்வையில இருந்துகிட்டு இந்த அயோக்கியர்கள் செய்யற வேலை குற்றத்தையே மறைத்து ஈவன் நடந்த குற்றத்தை நார்மலைஸ் பண்ணி அது ஒரு குற்றமே இல்லை, ஒரு சின்ன பையன் எதிர்த்து பேசிட்டாங்கிற ஆத்திரத்துல அவருடைய ஆதரவாளர்கள் செஞ்சுட்டாங்க, இதெல்லாம் ஒரு இதா? சரி, இன்னைக்கு வந்து வயசுல அனுபவத்துல சித்தாந்த ரீதியாக மிக மூத்தவர் ஐயா பெரியார் அவர்கள். பெரியார் அவர்களை மேடை மேடைக்கு கஞ்சி ஊத்துன பெரியார், இந்த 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 தொந்தி போடுறதுக்கு காரணம் அந்த பெரியார், இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு காரணம் அந்த பெரியாரு, இந்த பொழப்பு நடத்துறதுக்கு இந்த பத்து ரூபானாலும் சம்பாதிக்கிறதுக்கு திரள் நிதி வாங்குறதுக்கு அத்தனைக்கும் அடித்தளமிட்டவர் பெரியார். ஏன்னா பெரியார் இயக்கங்களின் வாயிலாக தான் சீமான் அறியப்படுகிறார். அப்பேற்பட்ட பெரிய மனுஷனை வயசுல தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஆஹ் இருந்து மறைந்த ஒருத்தரை இவ்வளவு கேவலமா இகழ்ந்து பேசிட்டு இருக்காரு சீமான். இதுல கோவப்பட்டு ஒரு சின்ன பையன் பெரியார் அப்படி பேசிட்டு இருக்கிறானே அப்படின்னு அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறாங்க ஆஹ் பெரியாரிய உணர்வாளர்கள், பெரியாரிய ஆதரவாளர்கள். ஏதாவது சீமானை செஞ்சு விட்டா ஆஹ் நாளைக்கு வந்து ஏங்க ஒரு சின்ன பையன் இவ்வளவு பெரிய ஆளை பத்தி இப்படி பேசிட்டு இருந்தா அவங்க ஆதரவாளர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களாங்க அப்படின்னு பேசிட முடியுமா? அது சரியாகுமா? எதிர்த்து பேசிட்டா கொலை பண்ணிடுவாங்கன்னா என்ன மாதிரியான ஜனநாயகம் அது? என்ன மாதிரியான ஆஹ் சமூகம் அது? தப்ப தப்புன்னு சொல்லாதவன் உலக அயோக்கியன் இல்லையா? அந்த ரீதியில் சீமான் மிகப்பெரிய அயோக்கியன் இல்லையா? சீமான் அயோக்கியன் என்பது எங்களுக்கு பல ஆண்டுகளாக தெரியும். நாங்கள் இதை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லிட்டாங்க, பள்ளர்கள் தான் பாண்டியர்கள். அதை சொல்லிட்டாங்கிறதுக்காக ஒரு தரப்பு ஆஹ் கோவப்பட்டுருச்சு. அதை டேக்கிள் பண்றதுக்காக, அதை சரி கட்டுறதுக்காக, அந்த சமூகத்தை திருப்திப்படுத்துறதுக்காக சீமான் யாருக்கும் நேர்மையானவர் அல்ல. இது எல்லா சம்பவத்திலையும் தெள்ள தெளிவு. படுகொலை நடந்த பொழுது இது பல ரீதியில் என்டாஸ் பண்ணப்பட்டிருக்குது. யாரு கொலையாளி, யாரின் தூண்டுதலின் பேர் கொலை நடந்துச்சு, இது எல்லாருக்கும் அத்துப்படி. அதை இன்று பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதையெல்லாம் மறந்தும் கடந்தும் பல இடங்கள்ல அமைதி திரும்பிருச்சு. ஒரு சில இடங்கள்ல பதட்டம் இருந்ததுன்னா பழச பேசிட்டு இருக்க வேண்டாம், நடந்து நடந்தா அது அப்படியே அதை அதை கடந்துதான் போகணுமே தவிர அதற்கு ஒரு புது காரணத்தை கற்பிச்சு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது நடந்தது சரின்னு நியாயப்படுத்துறது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அன்றும் கூட இதை நேர்மையாக கண்டிச்சு அறிக்கை கொடுத்தவர் பெரியார் தான். சமூக தளத்தில் நடக்கக்கூடிய குற்றத்தை குற்றம்னு பேசுறதுக்கு தெம்பும் துப்பும் இல்லாத ஆட்கள் அதை மேடையில் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஆனால் பெரியாரினுடைய பேச்சை பேசி அப்படி அப்படியே அங்க ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வேற ஊர்ல பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கிறத போல எல்லாம் தேவேந்திர குல வேளாளர் விஷயங்களை பேசிட்டு அப்படிலாம் போயிட முடியாது. இன்னும் அந்த வழக்கில் உரிய நீதி தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் கிடைக்காமல் தான் இருக்கு. இதை நேரில் பார்த்ததை போல ஆமக்கரிதுன்னு உடம்பு குறிதுன்னு ஏகே செவன்டி போர் சுட்டேன்னு கதை விட்டு இன்னைக்கு நாடே காரி துப்பிட்டு கிடக்குது இல்லையா? அந்த மாதிரி இதையும் போற போக்குல அடிச்சு விடக்கூடாது.
மீண்டும் இது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படணும், மீண்டும் சீமானை பிடிச்சு விசாரிக்கணும். விடிச்சா ஏன்னா அப்ப வந்து சமகாலத்துல இருந்ததை போல சொல்றாரு, அப்ப அந்த குற்றங்களுக்கான எல்லா காரணங்களும் சீமானுக்கு தெரியும், சீமானை பிடிச்சு விசாரிச்சா சரியா போயிரும் அப்படின்னு மீண்டும் இதை தோண்டுவதற்கான முன்முயற்சிகளை தான் எடுக்க வேண்டியது இருக்கும். வலிந்து போய் பேசுறது. ஏன்னா சாதியத்தை பேசுனாதான் அட்டென்ஷன் கிடைக்குதுன்னு தெரியுது. முதலில் வந்தது முதலியாரு, அது இதுன்னு ஒவ்வொரு சாதியையும் தனித்தனியாக பேசுவது. சத்தியத்தை பேசிதான் சமத்துவத்தை கொண்டு வர முடியுமே தவிர சாதியத்தை பேசி சமத்துவத்தை கொண்டு வர முடியாது. தப்ப தப்பு, இவர் இன்னாரு இந்த தப்பை செஞ்சாரு, இனிமேல் வர்றவங்க அந்த தப்பை செய்யக்கூடாது, இப்படித்தான் அறிவுரை இருக்கணும். அவர் செய்தது தப்பே இல்லை அப்படின்னு பேசுனா அந்த தப்புக்கள் வளருமா குறையுமா? இந்த அடிப்படை அறிவு வேணா. நாங்கள் இதை அடிப்படையாக வச்சுதான் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் யாருக்கு பிரச்சனையாக முடியுமோ இல்லையோ, யாருக்கு பேராபத்தாக முடியுமோ இல்லையோ, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு அது மிகப்பெரிய பிரச்சனையாக முடியும், அது பேராபத்தாக முடியும்னு நாங்கள் பல ஆண்டு காலமாக சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த அடிப்படை தான். ஆள் மனது முழுக்க அழுக்கு, சாதி வன்மம், ஆஹ் மேலாதிக்க சிந்தனை. இதுல எல்லோரையும் போல எல்லா அரசியல் கட்சிகளும் தேவேந்திர குல வேளாளர்களை எப்படி பயன்படுத்திக்கிச்சோ அதே போல பயன்படுத்திக்கிட்டு கடைசியில பிரச்சனைன்னு வரும் பொழுது தேவேந்திர குல வேளாளர்களுக்கு எதிராக ஒரு உளவியலை உருவாக்குவதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கும். இதுதான் அவங்க செய்ய முடியும். ஏன்னா அவங்களுடைய அடிப்படை அதுதான். அந்த ஆஹ் சூட்சமத்தை, அந்த இதை இன்னைக்கு பெருவாரியான இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்மையில் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் அதை வந்து அஹ் வெளிப்படையா காமிக்கிறதுனால பரவாயில்ல, பல இளைஞர்கள் இப்போதாவது சீமானுடைய உண்மை முகத்தை ஆஹ் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா வேற இல்ல, வேற அவங்க கிட்ட கருத்தியல் இல்ல, சத்தியம் இல்ல, உண்மை இல்ல, பொய் ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. இப்ப பாருங்க, சொன்ன அத்தனை பொய்களும் ஊடகங்கள்ல ஆஹ் உரிச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்களா? இதே போல தன் தான் அதிகாரம் பூசிக்கிட்டு வேஷத்தை கட்டிக்கிட்டு நல்லவனை போல, ஆஹ் தான் தான் ஒரு பெரிய உலக வரலாற்றை கரைச்சு குடிச்சவனை போல, எல்லாரு கூடயும் சமகாலத்துல வாழ்ந்ததை போல, நேருல பார்த்ததை போல பேசி பேசி கொஞ்ச நாள் ஏமாத்தலாம். இயல்பாகவே இளைஞர்களுக்கு அந்த உண்மை தெரியும் பொழுது இப்படிதான் காரி துப்புவாங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் உண்மையாகவே தற்போது எந்த வேகத்தில் போனார்களோ அந்த வேகத்தில் ஆஹ் திரும்பி எல்லாரும் வர்றாங்க. அப்படிதான் இருக்கணும். சத்தியத்தின் பக்கம் நிக்கணும், சாதியத்தின் பக்கம் நிக்க கூடாது. சீமானினுடைய ஆயுதம் சாதிதான். அதுவும் திராவிட கட்சிகள் ஏன் இதையெல்லாம் வெளிப்படையாக பேசலன்னா, இதையெல்லாம் பேசுனா அவங்களுடைய சுயரூபம் அம்பலப்பட்டு போகும் அப்படின்னு பேசல. அதே பேசாம இருந்துட முடியாது, நாம பேசிடணும், பேசி எல்லாரும் ஏமாத்தலாம்னு கொஞ்ச காலமா அந்த நம்பி கைதட்டிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்ப எல்லாரும் நம்ம பேசுறதை நம்பிட்டாங்கிறத போல தன் தான் நம்பிக்கிட்டு அந்த பொய்யை தொடர்ந்து சொல்லும் பொழுது அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு பூகம்பமா வெடிச்சு டப்பு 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 டப்புன்னு உடைஞ்சிருச்சு. பொய்களின் பக்கம் இளைஞர்கள் ஒரு காலத்திலும் நிற்க கூடாது. அது தமிழ்நாட்டினுடைய சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் நல்ல ஒரு பாதையை ஏற்படுத்தாது. புரிதல் பெற்ற இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள், புரியாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு அனுதாபங்கள்.